தேசத்தினுடைய எதிர்காலம் இப்போது சீர்வழிவுக்கு அண்மா அண்மையில் இருக்கின்றதா நான் சொல்ல வேண்டும். தமிழர் மக் மத்தியில் போருக்கு பின் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி தங்கள் வாழ்க்கையை இழுத்துக்கொண்டு முன் செல்ல வேண்டிய மக்களுக்கு தலைமைத்துவம் கொடுக்க வேண்டிய சில தேசிய அளவில் இருக்கின்ற தல அரசியல்வாதிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கி ஒருவரை ஒருவர் சுட்டுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு தங்களுடைய பிரதேசத்திற்கும் அபிவிருத்திக்கு இருக்கின்ற அந்த விடயத்தை கூட பராமரிக்க முடியாத அளவுக்கு தமிழ் அரசியல், தமிழ் தேசிய அரசியல் கீழே விழுந்திருக்கின்றது. இது ஒவ்வொரு தமிழனும் தலை குனிந்து வெட்கப்பட வேண்டிய விடயமாக இருக்கின்றது. அண்மையில் நடந்த அந்த குழுவின் சந்திப்பின் போது ஒருவர் ஒருவர் தாக்கி ஒருவர் ஒருவர் தங்களுடைய தனிப்பட்ட ஆயுதங்களை எடுத்து சுட்டுக்கொள்கிற தர என்ன சுட்டுக்கொள்வேன் என்று சொல்லக்கின்ற அளவுக்கு வெளிவந்தது. பிரயோகப்படுத்தின தமிழ் அல்லாத தூசணமான வார்த்தைகள். இந்த கலாச்சாரம் முடியடைய வேண்டும். தமிழ் மக்கள் தங்களுக்கான தலைவர்மாரை தேர்ந்து கொடுக்க வேண்டும். நான் ஆளுநராக இருக்கும்போது மூன்று மாவட்டங்களிலும் ஒழுங்காக இது நடந்தது என்று அங்கே இருந்த மக்கள் நாங்கள் கஷ்டமான தீர்மானங்கள் எடுத்தோம். இராணுவமிடமிருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு கா ஏக்கர் காணிக்கும் மேலான காணிகளை எடுத்து நாங்கள் தமிழ் மக்களுக்கு பிரித்து கொடுத்தோம். நாற்பத்தி ரெண்டு வருடம் முடங்கியிருந்த பலாலி விமான நிலையத்தை யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையமாக பெயரமைத்து எல்லா வசதிகளையும் எடுத்து இன்றைக்கு ரெண்டு விமான சேவைகள் ஒரு நாளைக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. இதைபடி நாங்கள் செய்தோம். செய்த எங்களுக்கு இது பார்க்கும்போது எவ்வளவோ துக்கமாக இருக்கின்றது. தமிழ் மக்களுடைய எதிர்காப்பு எதிர் எதிர்காலம் இன்னும் ஆழமான இருளே விழுந்ததோ என்ற ஒரு கேள்வி எங்களுக்குள்ளே இருக்கின்றது. தமிழ் மக்களுக்காக நாங்கள் நிற்கின்றோம். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கட்டாயமாக வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கும் தமிழ் பேசும் மக்களுடைய சுதந்திரத்துக்காக நிற்கும் என்பது எங்களுக்கு உறுதியாக இருக்கின்றது.